வந்து இது டெய்லி வேர் ಬರುತ್ತೆ, டெய்லி வேர் வரும் மேம் இது வந்துட்டு உங்களுக்கு.
Okay, daily wear sarees.
So ஆமா, இது எல்லாமே உங்களுக்கு சிந்தட்டிக்ல டெய்லி வேர் வரும்.
ம்.
ஸோ இது எல்லாமே one sixty five rupees ma'am only.
Super பாருங்க. ஸோ நல்லா சாஃப்டா இருக்கு, வெயிட்லெஸ் சாரீஸ். இதுல கலர்ஸ் பாருங்க.
உங்களுக்கு டிசைன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வரும் உங்களுக்கு.
ம்.
நிறைய டிசைன்ஸ் இருக்கும் மேம். குவான்டிட்டியும் நிறைய வரும் உங்களுக்கு. ஸோ இது வந்து ஜூட் மாடல்ல வரும் உங்களுக்கு.
ம் five rupees.
One ninety five rupees price ma'am இது.
ம். ஸோ சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து லைன்ஸ் வருது மாதிரி கீழே வந்து பார்டர் இந்த மாதிரி வருது. கலர்ஸ் பாருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ஷாப்பு. மினிமம் எவ்வளோ மேம் பர்ச்சேஸ் பண்ணோம்?
Minimum online five thousand.
Hello friends, welcome back to my channel. So இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு சூப்பரான சாரி கலெக்ஷன் தான் பார்க்க வந்திருக்கோம். ஸோ ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து சாரீஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப் டு எல்லா ரேஞ்சுமே அவைலபிளாக இருக்கு. ஸோ தௌசண்ட் உள்ளேயே எல்லா வெரைட்டியுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாம் பிலோ தௌசண்ட் தான், அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கு. ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் மினிமம் இருக்கு. ஸோ பாருங்க கலெக்ஷன்லாம். ஸோ இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல அவென்யூ ரோட்ல. ஸோ இது பார்த்தீங்கன்னா டிஎன் ஷெட்டி லேன் இருக்கு. ஸோ நீங்க வாக் பண்ணி போனீங்கன்னா நவீன் மார்க்கெட்ல கிரவுண்ட் ஃப்ளோர்ல இந்த ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு.
ஷாப் நேம் பாத்தீங்கன்னா மானக் சாரின்னு சொல்லிட்டு ஷாப் நேம் இருக்கு. ஏஎஸ் பாட்டம் இருக்குல்ல.
ஸோ அவங்களோட இன்னொரு கடை தான் இந்த ஷாப்பு. ஸோ இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா எல்லா விதமான சாரீஸுமே அவைலபிளா இருக்கு. ஸோ ஆன்லைன் தான் மினிமம் ஃபைவ் தௌசண்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டேரெக்டாக ஷாப் வந்து விசிட் பண்ணி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் எல்லாம் அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த வீடியோ லாஸ்ட் வரையும் மறக்காம வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ லாஸ்ட் வரையும் வாட்ச் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு தெரியும். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிலோ ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ள தான் இந்த வீடியோல நம்ம சாரீஸ் எல்லாம் பார்க்குறோம். ஸோ கம்மி ரேஞ்சில் நல்ல குவாலிட்டி சாரீஸ் எல்லாம் வேணும்னா உங்க ஷாப்க்கு வேணும்னா இவங்களை மறக்காம காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க ஷாப் வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் மேம்.
ஹலோ வணக்கம் மேம்.
ஷாப் நேம் சொல்லுங்க ma'am.
So shop name வந்து Manik sarees.
Manik sarees.
Manik sarees. So நான் வந்து நியூவாக ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
Okay ma'am. ம்.
ஸோ எங்ககிட்ட வந்து கம்மி ரேஞ்சில் நிறைய சாரீஸ் இருக்கும் ma'am.
Okay ma'am.
So only one twenty ருபீஸ்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் இருக்கு பாருங்க.
ஓகே.
ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வரும்.
ம்.
ஸோ டிசைன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
Okay ma'am. So இதெல்லாம் என்ன ஃபேப்ரிக் மேம் இது?
ஸோ இது வந்து காட்டன் சில்க் வரும் ma'am உங்களுக்கு.
Cotton silk. Okay.
Silk border type வரும் உங்களுக்கு.
ம்.
ஸோ எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் வரும்.
எல்லாம் மிக்ஸ் பேட்டர்ன் இல்லை?
ஆமாம், எல்லாம் mix pattern. So ten piece bundle வரும் இது வந்து.
Okay. ம்.
So only one twenty rupees ma'am. So next collection வந்து இது டெய்லி வேர் ಬರುತ್ತೆ, டெய்லி வேர் வரும் மேம் இது வந்துட்டு உங்களுக்கு.
Okay, daily wear sarees.
So ஆமாம், இது எல்லாமே உங்களுக்கு சிந்தட்டிக்ல டெய்லி வேர் வரும்.
ம்.
ஸோ இது எல்லாமே one sixty five rupees ma'am only.
One sixty five rupees.
ஆமாம்.
Wow, super பாருங்க. ஸோ நல்லா சாஃப்டாக இருக்குது, வெயிட்லெஸ் சாரீஸ். இதில் கலர்ஸ் பாருங்க. ஸோ ஒரு பேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு எயிட் கலர்ஸ் வந்து ஒரு டிசைனில் வருது.
ஸோ உங்களுக்கு டிசைன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும் உங்களுக்கு.
ம்.
நிறைய டிசைன்ஸ் இருக்கும் மேம். குவான்டிட்டியும் நிறைய வரும் உங்களுக்கு.
ம் ஓகே.
ஸோ நான் ஷாம்பிளுக்காக கொஞ்சம் கா காமிக்கிறேன் உங்களுக்கு.
ம். Okay ma'am. So இது மாதிரி பண்டல் பண்டல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரஃப் பூனம் சாரீஸ் தானே மேம் இதில்?
ஆமாம்.
பூனம் சாரீஸ். இதில் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் இருக்குது, இது வந்து ரஃப் இருக்குது. ஸோ சேம் எல்லாமே ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் தான்.
ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து உங்களுக்கு. ஸோ இது வந்து ஜூட் மாடலில் வரும் உங்களுக்கு.
One ninety five rupees.
One ninety five rupees price ma'am இது.
ம். ஸோ சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து லைன்ஸ் வருது பாருங்க.
ஸோ இந்த மாதிரி கீழே வந்து பார்டர் இந்த மாதிரி வருது. கலர்ஸ் பாருங்க.
ஸோ எல்லாமே உங்களுக்கு குவான்டிட்டி வந்து நிறைய குவான்டிட்டி கிடைக்கும் மேம்.
Okay ma'am. So இதில் just one ninety five rupees மட்டும்தான். ஸ்க்ரீன் மேலே நம்ம நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பருக்கு உங்களை காண்டாக்ட் பண்ணுங்க.
ஸோ உங்களுக்கு குவான்டிட்டி எப்படி வேணுமானாலும் குவான்டிட்டி மட்டும் நிறைய குவான்டிட்டி கிடைக்கும் ma'am.
Okay ma'am. So இந்த மாதிரி பண்டல் பண்டல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ஷாப்பு. மினிமம் எவ்வளோ மேம் பர்ச்சேஸ் பண்ணோம்?
Minimum online five thousand ma'am.
Five thousand online purchase ma'am.
ஆமாம். So next collection வந்து two hundred rupees ma'am.
Two hundred rupees sarees. So நம்ம இதில் பார்க்குறது எல்லாமே வந்து daily வேர் சார்.
So daily வேர்ல வந்து உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கும், நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்கு மேம் உங்களுக்கு.
ம் ஓகே மேம். ஸோ எல்லாமே வெயிட்லெஸ் சாரீ ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்லாம். இதில் பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து ஃப்ளவர் டிசைன் வருது. ஸோ நல்லா பாருங்க, சாஃப்டாக இருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், வெயிட்டே இல்லை.
ஸோ டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸே வரும். ஸோ நிறைய டிசைன்ஸ் இருக்கு. நான் ஷாம்பிளுக்காக கொஞ்சம் காமிக்கிறேன் இவ்வளோ, அவ்வளோதான்.
ம்
ஸோ உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லவே உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
ஓகே. ஸோ டூ ஹண்ட்ரட் ருபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பேட்டர்ன்ஸ் இருக்கும்ல மேம்?
ஆமாம், இருக்குமா.
ஓகே. உங்களுக்கு வீடியோவில் சாம்பிள்ஸ் தான் காட்டுறோம். உங்களுக்கு டிசைன்ஸ் வேணும்னா ஸ்க்ரீன் மேலே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு ஃபோட்டோ ஷேர் பண்ணுவோம்.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்துட்டு உங்களுக்கு two fifty rupees ma'am இது.
டூ ஃபிஃப்டி ரேஞ்சில்.
ஆமாம். ஸோ எல்லாமே குவாலிட்டி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. ம் ஓகே மேம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரோஸ் அந்த ஃப்ளவர் டிசைன் இருக்குது சாரி ஃபுல்லாக. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கலர்ஸ் இருக்குது ஒரு டிசைனில். எல்லாமே வந்து சாஃப்ட் பூனம் சாரீஸ் தான்.
ஸோ இது வந்து பாருங்க, உங்களுக்கு லைட் ஷேட் வரும் உங்களுக்கு.
ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா லைட் கலர்.
ஸோ லைட் ஷேடு இருக்கும், டார்க் ஷேடு இருக்கும் உங்களுக்கு.
ம் ஸோ இது பார்த்தீங்கன்னா டார்க்கு, இது லைட் கலர்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் two fifty range.
Two fifty.
இது என்ன range ma'am?
So next வந்து உங்களுக்கு இது two sixty rupees ma'am.
Two sixty rupees.
So உங்களுக்கு நிறைய ரேஞ்சில் நிறைய டிசைன்ஸ் இருக்கு மேம்.
ம்
ஸோ கம்மி ரேஞ்சில் வந்து வீட்டில் சேல் பண்ணுறவங்களுக்கோ, கம்மி ரேஞ்சில் சேல் பண்ணுறவங்களுக்கோ நிறைய குவான்டிட்டி கிடைக்கும் உங்களுக்கு.
ம் ம்
ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் பிலோ உள்ள ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
ஓகே. ஸோ மேம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்ல?
ஆமாம், மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம் மேம்.
ஓகே. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ கலர்ஸ் இருக்கு. ஸோ மிக்ஸ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா. ஓகே
ஸோ எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் கலர்ஸ் போடுறேன். எல்லாமே துணியும் different different designs, different different material வரும் மேம்.
ஓகே மேம்.
ஸோ எல்லாமே ஒரே மெட்டீரியல் இருக்காது.
ம்
ஸோ சிந்தட்டிக் ஜார்ஜெட்ல உங்களுக்கு ஜூட் மாடல் உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் இருக்கு.
range ma'am?
So next range வந்து உங்களுக்கு two twenty five rupees ma'am.
Two twenty five rupees.
So இது எல்லாமே உங்களுக்கு வித் பிளவுஸ் தான் வரும்.
ம்
ஸோ எல்லாமே உங்களுக்கு சிக்ஸ் தேர்ட்டி தான் வரும் மேம். ஸோ எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் அந்த மாதிரி ஒன்றுமே இல்லை.
ஓகே மேம். ம் ஓகே.
ஸோ எல்லாமே சிக்ஸ் தேர்ட்டி பிளவுஸ் பீஸ் இருக்கும்.
ம் ஸோ வித் பிளவுஸு இந்த மாதிரி வந்து டிசைன் சாரி ஃபுல்லாக இருக்குது பாருங்க.
ஸோ எல்லா சாரிக்கும் ஒன் டு
ஸோ உங்களுக்கு கேட்லாக்ல எப்படி இருக்கோ சேம் அதே மாதிரி தான் சாரீஸ் இருக்கும்.
ஸோ இதில் உங்களுக்கு லைட் ஷேடு இருக்கும், டார்க் ஷேடு இருக்கும்.
ம்
இதில் வந்து உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கு மேம்.
ஓகே. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட் ஷேடில் பேஸ்டல் கலரில் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்களேன், கலர்லவே உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கும்.
ம் ரேஞ்ச் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ நெக்ஸ்ட் ரேஞ்ச் வந்து உங்களுக்கு two ninety five rupees ma'am.
Two ninety five rupees. So சாரீஸில் கீழே இந்த மாதிரி பார்டரில் பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க சாரீஸில். இதில் கலர்ஸ் எல்லாம் பாருங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி கலர்ஸ் கிட்டத்தட்ட அவைலபிளாக இருக்கு.
So இதில் உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கு பாருங்க.
Okay ma'am. So இது என்ன ஃபேப்ரிக் மேம்?
ஸோ ஸோ இது வந்து காட்டன் சில்க் வரும் உங்களுக்கு, சில்க் ஃபேப்ரிக் வரும் உங்களுக்கு.
இது காட்டன் சில்க். ம் ஓகே மேம். இதில் கலர்ஸ் எல்லாம் பாருங்க.
ஸோ இதில் வந்து இது டிசைன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக வரும். அது ஒரு டிசைன் வரும் உங்களுக்கு.
ஓகே. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன், இது ஒரு டிசைன்.
இது
ஸோ ஒவ்வொரு டிசைன் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு எயிட் கலர்ஸ் கிட்டத்தட்ட அவைலபிளாக இருக்கு.
ஸோ இதில் வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் நிறைய இருக்கும்.
ம்
நான் ஷாம்பிளுக்காக உங்களுக்கு கொஞ்சம் கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளோ டிசைன்ஸ் இருக்கு பாருங்க.
ஓகே மேம். ம்
ஸோ எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும்.
ம் ஸோ இவ்வளோ பேட்டர்ன் அவைலபிளா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஸோ நெக்ஸ்ட் ரேஞ்ச் வந்து ನಿಮಗೆ three fifty rupees ma'am.
Three fifty rupees. So பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சாரி ஃபுல்லாக டிசைன்ஸ் இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா சாட்டின் பார்டர் இருக்கு பாருங்க. ஜரியில சில்வர் ஜரியில சாட்டின் பார்டர் இருக்கு. ஸோ நல்ல சாரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரஃபா இருக்கு பாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. Light colour, so dark, pastel எல்லாமே அவைலபிளா இருக்கு பாருங்க.
டார்க் ஷேடு இருக்கு பாருங்க மேம்.
ம்
ஸோ டார்க் ஷேடு இந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
ஸோ இந்த மாதிரி வந்து நீங்க பண்டல் பண்டல் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை மிக்ஸ் பண்ணி கூட நீங்க வேணா purchase பண்ணிக்கலாம்.
So light shade டார்க் ஷேடு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கூட எடுக்கலாம் உங்களுக்கு.
ஓகே மேம். கலர்ஸ்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. இதே லைட் ஷேடு இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வேணும்னா உங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து மிக்ஸ் கலர் இருக்கு. நீங்க மிக்ஸ் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல சேம் ஐட்டம் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் friends. Next range ma'am
So next range வந்து உங்களுக்கு three ninety five rupees ma'am.
three ninety five rupees.
ஆமாம்.
ம் ஸோ சாரி ஃபுல்லா இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கு.
ஸோ பாருங்க,
கீழே பார்டர் பாருங்க, இந்த மாதிரி நல்ல பெரிய பார்டர் இருக்கு.
கீழே பார்டர் இருக்கு. ஸோ பிளவுஸ் வந்து
ஸோ பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரா கலெக்ஷன் இருக்கு. இது பாத்தீங்கன்னா பல்லு போர்ஷன்.
ஸோ பல்லு போர்ஷனும் உங்களுக்கு நல்லா இருக்கு பாருங்க.
ஓகே, இது பல்லு போர்ஷன். ம்
ஸோ இது சாரீ வந்து உங்களுக்கு நல்லா த்ரீ நைன்ட்டி ருபி ஃபைவ் ருபீஸில் உங்களுக்கு நல்ல டிசைன்ஸாக இருக்கு பாருங்க மேம்.
ஓகே.
ஸோ இதில் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்கும்.
ம்
So light shade dark shade எல்லாமே இருக்கும்.
ஸோ இதுல கலர்ஸ் எல்லாம் பாருங்க.
டிசைன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாமே இருக்கு.
ம்
ஸோ உங்களுக்கு இதில் டிசைன்ஸ் பாருங்க, உங்களுக்கு கலர்ஸ் இந்த மாதிரி கலர்ஸ் வரும் உங்களுக்கு.
ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு பாருங்க. பண்டல் பண்டல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ஸோ இதுவுமே உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் வரும்மா.
three ninety five rupees. So saree பாருங்க, சூப்பரா இருக்கு டிசைன்ஸ். கீழே இந்த மாதிரி வந்து கலம்காரி பிரிண்ட் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு சாரீஸ், உங்களுக்கே பார்த்தா தெரியும்.
ஸோ பாருங்க.
ஸோ மேலே இந்த மாதிரி வந்து பார்டர் இருக்கு பாருங்க. கீழே இந்த மாதிரி வந்து சாரியில இந்த மாதிரி பிரிண்ட் எல்லாம் இருக்கு. சாரி டிசைன் பாருங்க, ஃபுல்லா ஃப்ளவர் பிரிண்ட் இருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா பல்லு போர்ஷனு.
ஸோ இதில் பிளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும்.
ஓகே, இது பிளவுஸ் போர்ஷனு.
இது பிளவுஸ் வரும் உங்களுக்கு.
ம்
ஸோ இது வந்து பல்லு பார்ட் வரும்.
ஓகே, பல்லு போர்ஷன் பாருங்க இந்த மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு கலெக்ஷன். இதுல கலர்ஸ் எல்லாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கலர்ஸ் எல்லாம்.
ஸோ இதில் வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் நிறைய டிசைன் இருக்குமா.
ஓகே மேம். ஸோ இந்த மாதிரி வந்து பண்டில் பார்த்தீங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் பீஸ் இருக்கு. ஸோ பண்டல் பண்டல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், மிக்ஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துலயுமே இந்த மாதிரி வந்து பிரிண்ட் வந்து இருக்கு பாருங்க கீழே கலர்.
ஸோ உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்டாக இருக்கும் உங்களுக்கு.
ம்
ஸோ நான் ஷாம்பிளுக்காக கொஞ்சம் காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து உங்களுக்கு பூனம் சாரில சாரீஸ்ல வந்து ஸோ இது வந்து Premier collection ma'am.
So premium collection.
இது வந்து பாருங்க.
ஸோ நல்லா சாஃப்ட் இருக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
ஸோ
ஸோ இது பார்த்தீங்கன்னா பிளவுஸ் போர்ஷனு. ஸோ கீழே இந்த மாதிரி வந்து ஜரி லைன்ல பார்டர் இருக்கு பாருங்க. சாரி ஃபுல்லா இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கு. ஸோ நல்ல சாஃப்ட் இருக்கு பூனம்லே. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பேக்கிங் கலெக்ஷனு.
ஸோ இதெல்லாமே இந்த மாதிரி பாக்ஸ் கலெக்ஷன் வரும் உங்களுக்கு.
ஓகே, ஸோ இந்த மாதிரி பாருங்க. ரெடி ஸ்டாக் எவ்வளோ?
ஸோ இதில் வந்து உங்களுக்கு range four hundred four fifty four thirty.
ம்
இது வந்து நான் காமிக்கிறது வந்து இப்போ four thirty rupees.
Okay, four ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
So ஆமாம்.
ம்
ஸோ உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கு. நான் எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது, அதனால தான் உங்களுக்கு ஷாம்பெல்லாம் காமிக்கிறேன்.
ம் ஸோ உங்களுக்கு ரெடி ஸ்டாக் எவ்வளோ வேணாலும் அவைலபிளா இருக்கு.
ஸோ பாருங்க, கலர்ஸ் வந்து உங்களுக்கு
இந்த மாதிரி வந்து பாக்ஸ் பேக்கிங் வரும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ பாருங்க, உங்களுக்கு கலெக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கு.
ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் அவைலபிளா இருக்கு. ம் கலெக்ஷன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இது வந்து ನಿಮಗೆ ஃபோர் நைன்ட்டி ருபீஸ் ஆகுது மேம்.
ஃபோர் நைன்டி ருபீஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வித் டசல்ஸ் இருக்கு. இந்த மாதிரி ஸ்மால் பார்டர் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்மால் பார்டர் இருக்கு இதுல வந்து.
ம்
ஸோ இதுலமே உங்களுக்கு நல்ல கலர்ஸ் இருக்கு பாருங்க.
ஸோ இதில் கலர்ஸ் எல்லாம் பாருங்க. கேட்லாக்ல உங்களுக்கு எப்படி இருக்கோ சேம் அதே மாதிரி தான் சாரீஸ் இருக்கு. ஸோ ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் எயிட் கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா.
இதுல ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ருபீஸ் தான் சாரி. இதுல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மல், கொஞ்சம் ரஃபா இருக்கு. கலெக்ஷன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இது என்ன சாரீஸ் மேம்?
ஸோ இது வந்து கலம்காரி டிசைன் வருமா.
ஓகே, கலம்காரி டிசைன்ஸ் இருக்கு பாருங்க.
ஸோ கலம்காரியில வந்து உங்களுக்கு ஃபுல் டிசைன் இருக்கு பாருங்க உங்களுக்கு.
ம் சாரி ஃபுல்லா இந்த மாதிரி பிரிண்ட் இருக்கு.
ஸோ இது வந்து கோல்டன் பார்டர் இருக்கு உங்களுக்கு இதுல.
ம் ஸோ பார்டர் பாருங்க, இந்த மாதிரி பார்டர் இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா பல்லு போர்ஷன்லேயும் சேம் கலம்காரி பிளவுஸ் போர்ஷன்.
ஸோ இது வந்து வித் பிளவுஸ் வரும் உங்களுக்கு.
ம் ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க கலெக்ஷனு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன் மேலே உங்க நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ டிசைன்ஸ்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பர் சூப்பர் இருக்குன்னு. ஸோ பிரிண்ட்லாம் இந்த மாதிரி இருக்கு பாருங்க.
ஸோ உங்களுக்கு இதில் கலர்ஸுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க.
Okay ma'am. So இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டு சிக்ஸ் கலர்ஸ் கிட்டத்தட்ட அவைலபிளாக இருக்கு.
ஸோ இதில் உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க.
ம் ஸோ பிரிண்ட் பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் டிஃப்ரெண்ட் இருக்கு பாருங்க.
ஸோ இது வந்து உங்களுக்கு ஸோ இது ஸோ இது மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிசைனும் வரும் உங்களுக்கு.
ம்
ஸோ பேட்டர்னில் வந்து பாருங்க. ஸோ அது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன் வரும் உங்களுக்கு.
வா வா சூப்பராக இருக்கு பாருங்க.
ஸோ டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் வரும் உங்களுக்கு.
ம்
ஸோ கலம்காரியில் வந்து உங்களுக்கு டிசைன் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம் ஓகே, நெக்ஸ்ட் இந்த மாதிரி
இன்னும் வரும் பாருங்க. கலம்காரியில் உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன் கிடைக்குமா.
பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி டிசைன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. இதுல கலர்ஸ் எல்லாத்துலயுமே சிக்ஸ் டு எயிட் கலர்ஸ் இருக்கும். ஒரு டிசைன்ல பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கலர்ஸ் கூட அவைலபிளா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் பாருங்க. ஓகே மேம்,
டிஃப்ரெண்ட்லாமே உங்களுக்கு நல்ல டிசைன்ஸ் இருக்கும்.
ஓகே. ஸோ ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வேணும்னா ஸ்க்ரீன் மேல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்க ப்ரைஸ் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணுவாங்க. கலெக்ஷன் மேம் இது மேம்.
ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து இது வந்து உங்களுக்கு பார்டர் டைப் வரும் மேம். இது வந்து டிஷ்யூ சில்க் வரும் உங்களுக்கு.
ஓகே, tissue silk sarees.
ஆமாம்.
ம்
ஸோ இந்த டிஷ்யூ சில்க் எல்லாமே லைட் ஷேட் தான் வரும் உங்களுக்கு பாருங்க.
ம் ஸோ கலர்ஸ்லாம் பாருங்க அதில். ஸோ ஒரு ஃபோர் சிக்ஸ் கலர்ஸ் கிட்டத்தட்ட அவைலபிளாக இருக்கு பாருங்க. ஸோ எல்லாமே லைட் ஷேடு. இந்த மாதிரி வந்து கோல்டன் ஜரி பார்டர் இருக்கு பாருங்க. ஸோ இதில் எப்படி மேம் ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுது?
ஸோ ஸோ இது வந்து four fifty rupees ma'am.
Four fifty rupees. Okay ma'am.
So இதுலவே வேணா four seven four seventy five.
Okay, four seventy rupees. ம்
So எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கு பாருங்க. உங்களுக்கு பார்டர்லவே உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
Okay.
So four fifty, four seventy five rupees,
so இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் இது.
ஃபோர் சிக்ஸ்டி rupees வரும் உங்களுக்கு. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ல உங்களுக்கு.
ம்
ஸோ உங்களுக்கு பார்டர் டிசைன்ல உங்களுக்கு கம்மி ரேஞ்சில் உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கு பாருங்க.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா four sixty five same catalogue item தான். கேட்லாக்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் சாரி ஃபுல்லாக டிசைன் இருக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி வந்து பண்டல் பண்டல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், மிக்ஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ உங்களுக்கு
பாருங்க கலெக்ஷன் இது சூப்பராக இருக்கு. ஸோ நல்ல கலெக்ஷன்லாம் இருக்கு பாருங்க.
ஸோ இது பாருங்க உங்களுக்கு.
ம் ம் ஓகே மேம்.
ஸோ உங்களுக்கு பெரிய பார்டர்ல உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கோ, உங்களுக்கு கோயிலுக்கு கொடுக்கறதுக்கோ, உங்களுக்கு கிஃப்ட் பர்பஸ்ல வந்து உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கு பாருங்க.
ம் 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 ம்
உங்களுக்கு பெரிய பார்டர்ல வேணும்னா பெரிய பார்டர் இருக்கு, இல்ல ஸ்மால் பார்டர் வேணும் ஸ்மால் பார்டர்லவே இருக்கு.
Okay ma'am.
So என்ன டிஃப்ரெண்டா இருக்கு, நல்லா இருக்கு பாருங்க.
ம் கலெக்ஷன் பாருங்க ma'am.
So next collection வந்து உங்களுக்கு இது ஜார்ஜெட்லவே உங்களுக்கு நல்லா இருக்கு பாருங்க.
Okay ma'am.
So border கான்ட்ராஸ்ட்டும் நல்லா இருக்கு உங்களுக்கு. ஸோ இது பாருங்க, இது வந்து பல்லு வரும் உங்களுக்கு, contrast பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸும்.
Okay, contrast blouse, contrast pallu. ம் ஸோ பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கீழே இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு. சாரி ஃபுல்லா இந்த மாதிரி லைன்ஸ் இருக்கு. ஸோ இதுல கலர்ஸ்லாம் பாருங்க.
ஸோ இது ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும்.
ம்
ஸோ உங்களுக்கு கலர்ஸ் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்கு பாருங்க.
ஓகே, ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்ல. ஸோ கலர்ஸ் எல்லாம் பாருங்க.
ஸோ இதுல வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் டிஃப்ரெண்டாவே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இன்னுமே நிறைய டிசைன்ஸ் இருக்கும்.
ஓகே மேம்.
எங்களுக்கு ரேஞ்ச் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேஞ்ச்லமே கிடைக்கும்.
ம்
ஸோ நான் ஷாம்பிளுக்காக உங்களுக்கு கொஞ்சம் காமிக்கிறேன். இதுல ನಿಮಗೆ ಜಾರ್ಜೆಟ್ ಅಲ್ಲಿ
ஓகே ஓகே
ಸೊ வித் பார்டர் ಇದ್ರಲ್ಲಿ ಬರುತ್ತೆ ನೋಡಿ ನಿಮಗೆ.
ஓகே. ஸோ பார்டர் பாருங்க, கீழே இந்த மாதிரி கீழே பார்டர் பெரிய பார்டர் வருது.
ತುಂಬಾ சாஃப்ட் மெட்டீரியல் ಬರುತ್ತೆ.
ஸோ சாரி பாருங்க, நல்ல சாஃப்ட் இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு கலெக்ஷன்லாம். இதுல கலர்ஸ் பாருங்க. ஸோ சாரி ஃபுல்லா இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஃபோர் கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு.
ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி டார்க் ஷேட்லுமே கிடைக்குமா.
ஓகே, ஸோ இந்த மாதிரி டார்க் ஷேட் கூட அவைலபிளா இருக்கு.
ஸோ இந்த இந்த டார்க் ஷேட் வேணும்னா இந்த டார்க் ஷேடு அவைலபிளா இருக்கும். ஸோ இதெல்லாமே ஃபேன்சி கலர் உங்களுக்கு ரேர் கலரா வரும் உங்களுக்கு.
ஓகே மேம். ம்
ஸோ இதெல்லாமே ரெகுலர் கலரா வரும்.
மேம் ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுது Four fifty ருபீஸ்.
இது பிரைஸ் வந்து four fifty rupees ma'am. ஆமா, ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்ல உங்களுக்கு நல்ல டிசைன் பாருங்க. இது பார்த்தா உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் சாரி மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ம் ஓகே.
ஸோ அந்த டிசைன்ல உங்களுக்கு நிறைய குவாலிட்டி நல்லா இருக்கும் பாருங்க.
ஸோ கலெக்ஷனுமே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி பார்டர் ரெண்டு சைடு டபுள் சைடு இந்த மாதிரி பார்டர் இருக்கு. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பார்டர் இருக்கு. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்ட் ஃபேப்ரிக். ஸோ வியர் பண்ணி நீங்க யூஸ் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கலெக்ஷனு. ஸோ நீங்க ஷாப் வச்சிருக்கீங்க இல்லை ரீசேல் பண்றீங்க ரீட்டைல் பண்றீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து உங்களுக்கு இந்த ஜூட் மாடல்ல வந்து உங்களுக்கு பாருங்க.
ம்
உங்களுக்கு இப்போ எவ்வளவு மெலிசா இருக்கு இந்த ஐட்டம் வந்துட்டு. ஸோ பார்டர் டிசைன்ல வந்துட்டு கேட்லாக் பாருங்க. உங்களுக்கு கேட்லாக் பார்த்தாவே தெரியும்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா கேட்லாக் ஐட்டம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு கேட்லாக் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் கலர்ஸ் கிட்டத்தட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ நல்லா பெரிய பார்டர் பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஹாஃப் மீட்டருக்கு மேல பெரிய பார்டர் இருக்கு பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ சாஃப்ட் சாரியுமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் கலெக்ஷன் இருக்கு.
ஸோ பாருங்க இந்த மாதிரி
நல்லா சாஃப்டா இருக்கு, ஷைனிங்கா இருக்கு பாருங்க சாரீஸ். இதுல கலர்ஸ் எல்லாம் பாருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பிளவுஸ் வந்து இந்த மாதிரி பிளைன் பிளவுஸ் வருது. பிளைன்ல பிளவுஸ் வருது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பார்க்கலாம், கலர்ஸ் எல்லாம் பாருங்க. ஸோ ஒரு எயிட் பீஸ் கேட்லாக் ஐட்டம் இது. ஸோ இதெல்லாம் எப்படி மேம் ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுது?
four ninety five ma'am.
Okay, four ninety five rupees. சூப்பராக இருக்கு பாருங்க கலெக்ஷனு.
ஸோ எல்லாமே உங்களுக்கு கேட்லாக் இதுதான் வரும் பாருங்க.
ம்
ஸோ கேட்லாக் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும்.
Okay ma'am.